மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா? பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மதச்சார்பின்மையை பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். சீண்டாதே, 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 சீண்டாதே. சகோதரத்துவத்தை சீண்டாதே, சகோதரத்துவத்தை சீண்டாதே.
இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கின்றன. ஒருமித்த குரலில் ஒன்றிய அரசின் செயலை கண்டிக்கின்றன. இந்த மசோதா பற்றி பரிசீலிக்க அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டும் குழு வரலாறு சாட்டியுள்ளனர். இது பாஜக அரசின் கொடுங்கோல் அதிகாரமின்றி வேறென்ன? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வக்பு சட்ட திருத்த
கண்டன முழக்கம். மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா? மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா? வேற்றுமையை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மதச்சார்பின்மையை பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். காப்போம், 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 காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே, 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 மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே, அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. சீண்டாதே, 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 சீண்டாதே. சகோதரத்துவத்தை சீண்டாதே, சகோதரத்துவத்தை சீண்டாதே, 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 சீண்டாதே. மத ஒற்றுமை வேண்டும், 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 வேண்டும். மத ஒற்றுமை வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும். வேண்டாம், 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 வேண்டாம். சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு, ஒன்றிய அரசே திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம், வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். வக்பு சட்டத்தை பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. பிளவு
மற்றும் பிளவுவாத அரசியலானது இஸ்லாமிய சகோதரர்களை தொடர்ச்சியாக பாதுகாப்பற்ற நிலையிலும் அச்சத்திலும் ஒரே
சட்டத்தில் சட்டத்தில் இருக்கிறார்கள். எதற்காக இஸ்லாமியர்கள் மதம் சார்ந்த நிர்வாகத்தில் மற்ற சமூகம் தலையிட வேண்டும்? இந்துக்கள் சார்ந்த அமைப்பில் இந்துக்கள் சார் இப்பொழுது வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் நிறைவேற்றியுள்ளது. எதற்காக பாஜக சுமார் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலத்தில் விரிவடைந்து இருக்கிறது. இதை இஸ்லாமியர்களிடம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கவே.